அதுக்கு முந்தின மாதம், சரி போன மாதம் இல்லாத முந்தின மாதம் கிட்னி பிரச்சனையோடு அவங்க வந்திருக்காங்க. எனக்கு தெரியாது. ஆராதனை வேளையில் ஆண்டவர் பேசினாரா, இந்த மாதிரி கிட்னி பிரச்சனையோடு இங்கே வந்திருக்கிறீங்க, கர்த்தர் உங்களை சுகப்படுத்துகிறார் என்று கர்த்தருடைய வார்த்தை அவர்களுக்கு நேராக கடந்து சென்றது. அதே போல் பார்த்தீங்கன்னா அவங்க முடிச்சுட்டு வந்து ஜெபிக்கும் பொழுது அவங்களுடைய பிரச்சனையை சொன்னாங்க. அவங்களுக்காக ஊக்கமாய் ஜெபித்தோம். கர்த்தர் இந்த ஸ்தலத்திலே ஜெபிக்கிற எல்லா ஜெபத்தையும் கேட்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அல்லேலூயா. அவருடைய கண்களும் இருதயமும் இந்த இடத்துல பதிக்கப்பட்டிருக்கிறது. என்ன வேதனையோடு வந்து நம் கண்ணீர் வடித்து ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபத்தை கேட்கிறார். அவருக்கு அவங்களுக்கு ஜெபிச்சு அனுப்பிட்டோம். அடுத்து அவங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணாங்களா? ஆப்ரேஷன் பண்ணி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கிட்னி ஆப்ரேஷன் பண்ணணும். ம் ம் ஹல்லேலூயா. கரங்களை தட்டி பழுது அடைந்த கெட்டு போன பலனற்ற ஒரு கிட்னியை நம் தேவனாலே உயிர்ப்பிக்க புதுசாக டாக்டர்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துருக்காங்க. ரெண்டு கிட்னியும் பல பலன்னு ஃப்ரெஷ்ஷாக இருந்துதான். இப்படி கைகளை தட்டவே கூடாது. நேற்றும் இன்றும் மாறாதவர் நம் நடுவில் இருக்கிறார். அல்லேலூயா. உயிருள்ள தெய்வத்தை. அதனால தான் நான் உங்களுக்கு ஒரு சவாலாய் கேன்சர் பிரச்சனையில் பலவீனத்தில் இருக்கலாம் தைரியமாக சொல்லி கொண்டு வாங்க. எத்தனை பேர் ஹாஸ்பிட்டல் மருந்து மாத்திரை சுகமடையாமல் வேதனையில் துக்கம் சொல்லுங்க. நீங்கள் இந்த இடத்துக்கு வாங்க. சமாரியா ஸ்திரீ சொன்னா நீங்கள் வந்து பாருங்க. அல்லேலூயா. நீங்கள் வந்து பாருங்க. நான் ஒருத்தரை பார்த்தேன், என்னுடைய எல்லா காரியத்தையும் அவர் என்ன செஞ்சிட்டாரு சொல்லிட்டாரு. நீங்கள் வந்து பாருங்க. அப்படி நீங்கள் என்ன செய்யணும்? சவாலாய் தைரியமா, ஐயோ நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன்னா உங்களுக்கு சரியாகலைன்னா என்ன? இன்னும் கேட்டால் அந்த மகனை விசுவாசிக்கவே இல்லை, நம்பவே இல்லை. ஆனால் நம்பாத ஒரு மனிதனுக்குள்ள கூட கர்த்தர் அற்புதங்களை செய்ய அவர் வல்லமர. நல்ல கைகளை தட்டி நல்ல தலைக்கு மேலே ஒரு நன்றி செலுத்திடுவோம் அப்பாவுக்கு. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். அதுபோல் நீங்கள் இன்றைக்கி எத்தனை பிரச்சனையோடு நீங்கள் வந்திருந்தாலும் ஒடுங்கி வீட்டில் உட்காரு. பிரச்சனை வந்துட்டால் நம்ம அடுத்து செய்கிற காரியமே என்ன தெரியுமா? வீட்லேயே என்ன செய்கிறோம்? அதுக்கு ஒரு தீர்வு என்னன்றதை நம்ம யோசிக்கணும். பிரச்சனை வந்துடுச்சு, பிரச்சனை வராத மனுஷன் யாருமே கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்தில் பிரச்சனை. உட்காந்துங்க சிஸ்டர்.